ஹலோ கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஸ்மெல் வெரைட்டி. இது நிறைய டைம் நானே வீடியோ போட்டிருக்கேன். பர்சனலாக என்னோடய ஃபேவரட் கூட வாட்டர் ஜாஸ்மின் தான். இது ஏன் வாட்டர் ஜாஸ்மின்னு கூப்பிட்றாங்கன்னு யாராவது யோசிச்சிருக்கீங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஸ்மெல் பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் மாதிரியே ஸ்மெல்லாக இருக்கும், கலரும் அதே மாதிரி இருக்கும். இன்வெர்ட்டடாக உங்களுக்கு செடிகள் இந்த மாதிரி தான் பூக்கள் இருக்கும். ஸோ இது வந்து நல்ல ஒரு கிளைமேட் சூப்பரான வெயில் ரொம்ப ஜாஸ்தியாகவும் இல்லாமல் வெ ரொம்ப கூலிங்காகவும் இல்லாமல் இருக்கிற இடத்துல மட்டும்தான் இது நல்லா உங்களுக்கு வளரும். ஸோ இது வந்து குட்டி மரம் மாதிரி, ரொம்ப ஹைட்டாக மரம் மாதிரியெல்லாம் போகாது. ஆனால் சின்னதுலேயே இருக்கும் போதே உங்களுக்கு மரத்தோட ஃபீலிங் கொடுக்கும். ஸோ லைக் நீங்கள் போன்சாயின்னு எடுத்துக்கோங்க, அந்த மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அதே மாதிரி தான் இதுவுமே க்ரோத் ஆகும். ஃப்ளவர்ஸ் உங்களுக்கு சீசன்லாம் கிடையாது, எப்போ பார்த்தாலும் வச்சுக்கிட்டே இருக்கும். ஃப்ளவர் டோட்டலாக கம்ப்ளீட்டாக ஒன்ஸ் செடிகளில் முடிஞ்சிருச்சுன்னா ஒரு பத்து நாள் இல்லைனா ஒரு இருபது நாள் டைம் எடுத்துக்கும், திரும்ப ஃப்ளவர் வர ஆரம்பிச்சிரும். ஸோ ரொம்ப சூப்பராக எலகெண்ட்டாக இருக்கிற இந்த வாட்டர் ஜாஸ்மின் பிளான்ட் திரும்ப ரீஸ்டாக் வந்திருக்கு. ஸோ கொஞ்சம் மேலே காலி ஆகிட்டு இருந்துச்சு, இப்போது திரும்ப ரீஸ்டாக் வந்திருக்கு. நல்ல செடிகள் பெருசாகவே ஹைட்டாகவே இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் இல்லைனா டேரெக்டாக வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.